நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களில் முதல்ல மேஷ ராசிக்கு என்ன விதமான பலன்களாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்ப்போங்க. மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு நிகழுதுங்க 2025ஆம் ஆண்டு. ஒன்று குருபகவானோட பெயர்ச்சி, சனி பகவானோட பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி. இந்த மூன்று பெயர்ச்சிகளால் மேஷ ராசிக்கு என்ன பலன்கள் ஏற்படும்? ராசிக்கு ரெண்டாம் இடம், மே மாதம் வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குருபகவான் இருக்கார். அவர் வந்து மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாம் இடத்து பெயர்ச்சி என்பது ஒரு விதத்தில் நல்ல பெயர்ச்சி தான். ஏன்னா பார்க்கும் இடத்தை தான் குருபகவான் வலுப்படுத்துவார். அந்த அடிப்படையில் ஏழாம் இடம் என்கின்ற களத்திர ஸ்தானத்தை அவர் பார்ப்பார். மனைவி வழி உறவுகள், மனைவிக்கு ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய விஷயங்கள், இது போன்ற விஷயங்களை அவர் பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது நல்ல அமைப்பு. கூட்டாளிகள், நண்பர்கள் வழிகளில் ஒரு சீரான உறவு நிலை, இது போன்ற விஷயங்களை அவர் பார்க்க போறார். அதாவது மே மாதத்திற்கு பிறகு நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சாதகம் தான் மேஷராசிக்கு. மூன்றுல குரு மறைகிறாரு என்ற எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்ற லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு. இது என்னன்னா சில பேருக்கு என்னன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ஏழரை சனியில முதல் சுற்றுவா இருந்தது அப்படின்னா அதுல அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கு வரும். அவ்வாறு வரும்போது கல்வியில தடை தாமதம் வரும். இந்த மாதிரி விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களை ஏற்படுத்த தான் செய்வார். ஆனால் இதுவே வந்து மத்தியம வயதில் உள்ளவங்க, ஒரு 30-35 வயதில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து பொங்கு சனியாக வரும். பொங்கு சனியாக வருவது என்பது நல்ல அமைப்பு. மேஷராசிக்கு நல்ல மாற்றங்களை பெற்றுத் தரக்கூடிய அமைப்பில் வருது. 12ஆம் இடத்துல சனி அமர்வது, குருவோட வீட்டில் அமர்வது என்பது சுப விரைய செலவுல கொடுப்பார். இது வரைக்கும் வீடு கட்ட தொடங்க முடியல அப்படின்னா வீடு கட்ட தொடங்குவதற்கான விஷயம், சுபகாரியங்கள் நிகழ்வதற்கான விஷயம், இது போன்ற விஷயங்களை சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்ப இந்த சனி பெயர்ச்சி வந்து இது வந்து ஏழரை சனியாக ஆரம்பிக்குது என்ற அமைப்பை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பொங்கு சனியாக இருக்கும்போது அது நன்மைகளை செய்யும். அப்ப மேஷராசிக்கு ரெண்டாவது சுற்றுவாக வரக்கூடிய இந்த சனி வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய அளவில் தான் வராரு. அப்ப நிச்சயமாக நல்ல மாற்றமானது இருக்கும் என்று சொல்லலாம். அதை விட ராசிக்கு லாபஸ்தானம் என்கின்ற 11ஆம் இடத்துல ராகுபகவான் வரார். இதற்கு 12ஆம் இடத்துல இருந்தார். 12ஆம் இடத்துல விரய ராகுவா இருந்தவர் இப்ப லாப ராகுவா வரார். அது ஒரு நல்ல அமைப்பு. 11ஆம் இடத்துல ராகு வருவது என்பது ஒரு சிறந்த ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புல வந்துடும். ராசிக்கு 11ல ராகுவும் 5ல வந்து கேது வருவார். 5ல கேது வரும்போது என்னன்னா பூர்வீகத்திலிருந்து சற்று இடமாற்றம், இது போன்ற விஷயங்களை, வெளிநாட்டுக்கு தொடர்பான விஷயங்கள் ஏதாவது ஏற்பாடு பண்ணால் அந்த விஷயங்கள், இது எல்லாமே சக்ஸஸ் பண்ணக்கூடிய தன்மைகள் வரும். அப்போ மொத்தத்தில் நம்ம பார்க்கும்போது மேஷ ராசிக்கு இந்த 3 பெயர்ச்சிகளும் ஓரளவுக்கு சாதகத்தன்மை தான். ஆனால் எதுவும் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வர்றது என்பது 2.5 ஆண்டுகள் அவர் விரயசனியாக இருக்காருன்னா சுப விரயசனம் கொடுப்பார். ஏன்னா அவர் குருவோட வீட்டில் இருக்கார், உங்களுடைய லாபாதிபதி 12ல இருக்கார். உங்களுக்கு ராசிக்கு லாபாதிபதி தானே அவர் 12ல இருக்கார் போது சுப விரய செலவினங்கள் இதை தான் அவர் கொடுப்பாரு ஒழிய கடுமையான அமைப்பு அப்படி ஆயிடு இப்படி ஆயிடு என்று இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. 3ஆம் இடத்துல குரு வருவது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இதில் முக்கியமாக பார்க்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு அமர்வது என்பது நிறைய ஒரு சக்சஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். எல்லா விஷயத்திலையும் சில தடை தாமதங்கள்லாம் இருந்து பாருங்க, அதெல்லாம் விலகக்கூடிய தன்மையை ஏற்படுத்துவார். அப்போ 11ஆம் இடத்து ராகு என்பது ஒரு அற்புதமான நல்ல ராகு. அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம், அதே மே மாதம் தான் குரு பெயர்ச்சி நிகழுது, ராகு கேது பெயர்ச்சி நிகழுது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நிகழுது. மேஷ ராசிக்கு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய எந்த வழிபாடு எடுத்துக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் சார் அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடுங்க. மலை மீது உள்ள முருகன் கோவில். பொதுவாக உங்களுடைய ராசியாதிபதியே செவ்வாயா வரார். அப்போ மலை மீது உள்ள முருகன் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருவது என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.